கடைசி கால எழுப்புதலுக்கு நான் குடியிருக்கிற வீடு ஒரு ஆயத்தமாக்கப்பட்டது. கடைசி கால எழுப்புதலுக்கு நான் ஆயத்தமாக்கப்பட வேண்டும். நோவா ஆயத்தமா இருந்தான் பலிபீடத்தை கட்டுவதற்கு. நோவாவுக்கு தேவன் கொடுத்த தரிசனத்தின்படி கட்டப்பட்ட பேழை ஆயத்தமாய் இருக்கிறது. கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்கிற தேவ பிள்ளைகளே, இந்த ஜலம் எப்படி நோவாவினுடைய பேழையை உயர உயர கொண்டு போனதோ, தேவ பிரசன்னம் உங்களை உயர்த்த ஆரம்பிக்கும். தேவ பிரசன்னம் உங்களை வழிநடத்த ஆரம்பிக்கும். தேவ மகிமை உங்களுக்குள்ளே வெளிப்பட ஆரம்பிக்கும். உங்களை சாதாரணமாய் பார்த்த கூட்டம் இப்பொழுது ஆச்சரியமாய் அசாதாரணமாய் அண்ணாந்து பார்ப்பார்கள். இந்த உயர்வும் இந்த மேன்மையும் இந்த கனமும் எங்கே இருந்து வந்தது? அப்ப நீங்க சொல்லுவீங்க, இது வேற எங்கிருந்து வரல, பரலோகத்தின் தேவன் என் பலிபீடத்திற்கு வந்தார். பரலோகத்தின் தேவன் நான் பலியிடும் போது என்னோடு பேசினார், என்னோடு கூட இடைப்பட்டார். அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் எனக்கு இந்த ஆண்டு பேசினது இப்பொழுது நடக்கிறதுன்னு சொல்லி நன்றி சொல்லுவீங்க. அல்லேலூயா. நாளைக்கு கூட நடக்கும். ஏன் நீங்க இங்கிருந்து வீட்டுக்கு போகும்போதே நடந்துரும்.